நம்ம தென்காசிக்கு பக்கத்தில் சூப்பரான ஒரு தரமான வீடு வாங்க நினைக்கிறீங்களா? கரெக்டான வீடியோ. அங்கே பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள், நிறைய வீடுகள் ஆகிட்டே இருக்குது. சூப்பரான லேஅவுட்டில் நமக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், 3 பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள கூட காமிக்கிறேன். பார்க்கிங் பாருங்க, அதில் ஸ்பேசியஸான பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே போரு சம்பெல்லாம் வந்துடுது. படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. உள்ள வாங்க. இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே 16க்கு 16 இருக்கிற ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெரிய ஹாலாக வந்துடுது. டைல்ஸ் ஒர்க்லாம் பாருங்க, நீட்டாக சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. தரமான வீடுங்க. இதில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கீழே வந்துடுது. கிச்சன் பாருங்க, இல்லை ஸ்பேசியஸான பெரிய கிச்சனாக வந்துடும். கிச்சனுக்கு பின்வாசல் இருக்குது. கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்கு. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். 11 இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு 10க்கு 11 வந்துடும். அருமையான பெட்ரூம்ங்க. எல்லா பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அது போக கம்ப்ளீட்டாக கபோர்டு கொடுத்துட்றாங்க. ஹால் பாருங்க, 16க்கு 16 ஸ்பேசிஸாக வந்துரு. மேலேயும் ஒரு பெட்ரூம் இருக்குது. வாங்க கொண்டு காமிக்கிறேன். நம்ம வீட்டோட மாடியில் நிற்கும். அங்கே பாருங்கள், சுற்றிலும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டே இருக்குது. நிறைய வீடுகள் கட்டிக்கிட்டே இருக்காங்க. நல்ல மெயினான லொக்கேஷனாக இருக்குது. இந்த வீட்டோட மாடியில் ஒரு பெட்ரூம் கூடவே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வாங்க அதையும் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பாருங்கள், 10க்கு 11ங்கிற சைஸில் வந்துடுது. கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த வீடை பொறுத்தவரை இந்த லே அவுட்டில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு. வாங்க லே அவுட் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம நிற்கிற வீட்டு பக்கத்தில் இங்கே பாருங்கள், நிறைய லே அவுட் அடுத்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ ப்ராஜெக்ட் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான லே அவுட்டு. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வீடு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு தேவையான வசதிகள் எல்லாமே பக்கத்துலேயே அமையப்பட்ட லே அவுட்டாக இருக்கிறதுனால நல்ல ஒரு சௌகரியமாக இருக்கும். வீடு தேட நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்கள்.